Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்னையில் ரெண்டாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடானது நடந்திருக்கு. இதில் எடப்பாடி பழனிசாமி தலைமை தாங்கியிருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம், மத்திய அமைச்சர்கள், பல நாடுகளை சேர்ந்த தொழிலதிபர்களும் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த மாநாட்டில் தொழில்துறை அமைச்சர் சம்பத் வைத்த பேனர் வந்து மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க முதலமைச்சரை வரவேற்கிறதுக்காண்டி பேனர் அமைச்சிருக்காங்க. அதுல வந்து தாய் தமிழகம் தன்னிகரற்ற மாநிலமாய் தொழில்துறையில் தலைத்தோங்க, இரண்டாம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை இனிதே நடத்தும் முதல்வர் வருக வருக அப்படின்னு வாசகம் அமைச்சிருக்காங்க. இதுல 3 இடத்துல வந்து பிழை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து தன்னிகரற்ற, அதுல வந்து ரா வந்து ஈரத்துக்கு வர ரா தான் வரணும், ஆனா வேற ரா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து இரண்டாம் உலக முதலீட்டாளர் மாநாட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாடு அப்படின்னு தான் வந்து குறிப்பிட்டிருக்கணும். மூணாவது பிழை அப்படின்னா மாநிலமாய் தொழில்துறையில், இதுல மாநிலமாய்க்கு பக்கத்துல இத் வந்திருக்கும், ஆனா அந்த இத் வந்து வரக்கூடாது. இந்த மாதிரி உலக முதலீட்டாளர்கள் பங்கு பெற இந்த மாநாட்டுல இந்த மாதிரி தமிழ் மொழியிலே நிறைய பிழைகள் பண்ணியிருக்க விஷயம் தமிழ் ஆர்வலர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து அதிமுகவுக்கு எதிராக நிறைய பேரும் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.